வாகையாண்டின் ரோட்டரி ஆளுநரின் அதிகாரப்பூர்வ அலுவலக கூட்டம் கிரவுண்ட் சிட்டியில் சிறப்பாக நடைபெற்றது.
வணக்கம் தம்பி முத்துக்குமார், எப்படி இருக்கிறீங்க?
புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தற்போதைய வெள்ளி விழா ஆண்டின் தலைவராக சிவசக்திவேல் இருக்கிறார். இவரின் நடப்பு ஆண்டு செயல்பாடுகள் குறித்த மாவட்ட ரோட்டரி ஆளுநரின் அதிகாரப்பூர்வ அலுவலக கூட்டமானது புதுகை வரலாறு அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி, மாவட்ட செயலாளர் சாந்தாராம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவாஜி, துணை ஒருங்கிணைப்பாளர் பாபுஜான் மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவசக்திவேல் செயல்படுத்தியுள்ள திட்டங்கள், சமூகத்திற்கு பங்காற்றிய பணிகள் குறித்து ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். ஆளுநர் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி தலைவர் கௌரவித்தார். இறுதியாக செயலர் முத்துக்குமார் நன்றி உரை கூறினார்.
டைம் வந்து எவ்வளோ நாங்கள் ஈவினிங்கே போட்டு பழக்கப்படுத்துறதுனால சில டைம் எல்லாம் வந்து அஃபிஷியல் மீட்டிங் அது இதுன்னு வந்துட்டாங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு 10 பேருக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
அவர் எங்கள் மெம்பரு, அதனால் அங்கே ரெகுலராக
இப்போ எனக்கு பண்ணி வாங்க, மீட்டிங்கில் இருக்கேன். ஒன்றுன்னா
கவர்னர் போட்டுறா.
நான் இந்த மாதிரி கொடுத்தேன்னா நாங்கள் ஆகஸ்ட்லேயே
ஆகஸ்ட் வரும் சார்.
அப்படியே ஃபோட்டோ.
இப்படி ஒரு அமைப்பு தனியா இருக்கா?
ஆமாம், அவர் நம்ம கலாம் ஐயா
ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன்ல எத்தனை பேர் இருக்காங்க? ஏங்க இப்ப முடிச்சிடல.
எடுங்க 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 தம்பி.
எப்படி இது பெரிய பெரிய அடே
ஒன்று போதும், ஒன்று ஒன்று போதும்.
இதை நாங்க ஆவணத்துல எழுதிக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வருஷம் இனி 2 மாசம் செய்யக்கூடிய திட்டத்தை இதோட சேர்த்து ஸ்பைரல் பண்ணி இதை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு பிரதியை சங்க ஆவணத்துக்கு வைக்கணும்.
ஒரு காப்பி சிங்கர்.
அருமை
வந்தால் தான் நாங்கள் வெளியில் போவோம்.
இருக்கிறீங்க, உறுப்பினர் வளர்ச்சி காட்டிருக்கிறீங்க, நிகழ்ச்சிகளை நடத்திருக்கீங்க. நிகழ்ச்சிகளை ஊடகம் மூலமாக சிறப்பாக காட்சி. இங்க இருக்கும்போது பேச்சுவார்த்தையில கேட்கணுமா, இல்லை உழைப்பு தரணுமா, இல்லை ஆலோசனை தரணுமா? உங்களுடைய எழுத்துப்பணி இருக்கும்போது குறிக்கிறதுக்கு ஏதாவது யோசிக்கணும். பைக்குள்ள அப்படி வச்சிருந்தா பணிந்து இருக்கிறீர்கள். இதை இன்னும் சிறப்பாக செய்யலாம்.
ஒரு கேம்ப் ஒன்று நாங்கள்
என்னைக்கு
அது நம்ம முடிவு பண்ணிக்கலாம் சார், கிளியர் பண்ணிக்கலாம்.
முடிவு பண்ணிக்கலாம்.
அவங்களுக்குன்னு ஒரு கார்டியாக் அவேர்னஸ்க்காக ஒரு பிளான் சார்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, அதை மட்டும் தான் உங்களுக்கு
Sir, worth ₹5 3000 sir. அது ஒரு ப்ரொபோசலுக்காக உங்களுக்கு ஒரு நேரில் பார்த்துட்டு
தலைவர்கிட்ட கொடுத்துருங்க சாயங்காலம்.
நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களை பார்க்க தான் வந்தாங்க, என்கிட்ட பேசிட்டாங்க.
ஏங்க 2 மணிக்கு பரம்புக்குள்ளே இருப்போம்.
உள்ள வாங்க, உள்ள.
சார். இது எப்படின்னா கார்டியாலஜி ஐட்டம்ஸ் இந்த package, BP blood sugar, BP, ECG, echo screening, lipid profile full test, doctor consultation, cardiology doctor consultation and diet consultation எல்லாமே. இது ஒர்த் வந்து 3000 வரும் சார். நம்ம வந்து உங்களுக்கு 500.
ரோட்டரி 3000 ஆளுநர் ஐயா டாக்டர் ராஜா கோவிந்தசாமி அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாவட்ட செயலர் ராஜாராம் சார் அவர்களுக்கும் சாந்தாராம் சார் அவர்களுக்கும் புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், சங்க உறுப்பினர்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு நன்றி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.